லக்ஷ்மீம் ஸ்ரீரசமுத்திரராஜதனகாம் ஸ்ரீரங்கதாமேஸ்வரீம் தாசீபூதசமஸ்ததேவவனிதாம் லோகைக தீபாங்குராம் ஸ்ரீமன்மந்தகடாட்சலப்தவிபவः பிரம்மேந்திரகங்காதராம் துவாம் த்ரைலோக்கியகுடும்பினீம் சரஜிதாம் வந்தே முகுந்தப்ரியாம். ஸ்ரீலக்ஷ்மிவல்லபாரம்பாம் விகரோமணிமத்தியமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். நாராயண பிதாயஸ்ய மாதா ஜாபி ஹரிப்ரியா பிருக்வாதி புண்ணியபுத்ரா தஸ்மை ஸ்ரீ மகாகுருவே நமஹ. அன்பார்ந்த ஆன்மீக பெருமக்களே, அனைவருக்கும் இதயம் கனிந்த நமஸ்காரங்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று ஞாயிற்றுக்கிழமை ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பௌர்ணமி திதியில் சந்திர கிர கிரகணமானது சம்பவிக்க இருக்கின்றது. இந்த சந்திர கிரகணம் சதயம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இரவு ஒன்பது ஐம்பத்தி ஏழுக்கு ஆரம்பித்து இரவு மணி ஒன்று இருபத்தி ஆறுக்கு முடிவடைகிறது. கிரகண மத்திய காலம் இரவு மணி பதினொன்று நாற்பத்தி ரெண்டு சம்பவிக்கின்றது. இதிலே திருவாதிரை, சுவாதி, சதயம், அவிட்டம், பூரட்டாதி, புனர்பூசம், உத்திரட்டாதி, விசாகம் ஆகிய எட்டு நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சந்திரனுக்கு திங்கட்கிழமை காலையன்று அர்ச்சனை செய்து தங்களால் முயன்ற தங்களால் இயன்ற தான தர்மங்களை செய்து சாந்தி செய்து தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்ளவும். இன்று பௌர்ணமி என்று சிராத்தம் செய்ய வேண்டியவர்கள் அடுத்த நாள் பிரதமையிலே சிராத்தம் செய்யலாம். எனவே இந்த சந்திர கிரகணத்திலே நாம் எந்தெந்த அந்த எட்டு நட்சத்திரக்காரர்களும் அதே போ அதே போல நாம் அனைவரும் இப்பொழுது சொல்ல இருக்கின்ற மந்திரத்தை பாராயணம் செய்யும்படி பிரார்த்திக்கின்றோம். அந்த பாராயணம் செய்யும்பொழுது இந்த சந்திர கிரகணத்தினால் ஏற்படக்கூடிய கெடுதல்களை நிவர்த்தி செய்யலாம். அந்த மந்திரம் யோசோ வஜ்ரதரோ தேவா ஆதித்யாசாம் பிரபுரச்சுதः சகஸ்ரநயன சந்திரகிரகபீடாம் வேபோகதோ முகம் யஸ் சர்வபூதானாம் சத்தா சிரமத்யுதிஹி பராகலம் பூத மக்னிபீடாம் யவோகது யம் கர்மமாட்சி யோகானாம் யமோ மகிஷவாகனः சந்திரோபகார சம்பூதாம் கிரகபீடாம் யவோகதுகு ரக்ஷோ கணாதிய சாட்சாத் பிரளயா நிரசன்னிபக கரோலோ நிருதி சந்திரகிரகபீடாம் யபோகது நாகவாசதரோ தேவ நித்யம் மகரவாகனः சசிலாதிபதி சந்திரகிரகபீடாம் யபோகது பிராணரூபோகி லோகானாம் வாயுகிருஷ்ணமிருகப்பிரியः சந்திரோபகார சம்பூதாம் கிரகபீடாம் யபோகதுகு யோசௌ நிதிபதிர்தேவ கட்கசூலதரோ வரக சந்திரோபகார சம்பூதம் கலூஷம் மே விவோகதுகு யோசௌ சூலதரோ ருத்ர சங்கரோ விருஷவாகனம சந்திரோபகாகஜம் தோஷம் விநாயது சர்வதா
என்ற இந்த மந்திரங்களை கேட்டு இதை இந்த மந்திரத்தை நீங்கள் மீண்டும் காதில் வாங்கி சொல்லும் பொழுது இந்த சந்திர கிரகணத்தில் வரக்கூடிய சகலமான தோஷங்களும் நிவர்த்தியாகும் என்பது பெரியோர்களுடைய வழிமுறை. எனவே இந்த மந்திரங்களை முடிந்தால் திரும்ப சொல்லலாம், இல்லாவிட்டால் கேட்டாவது இந்த சந்திர கிரகணத்தில் வரக்கூடிய தோஷங்களை நிவர்த்தி செய்யுமாறு அனைத்து ஆன்மீக அன்பர்களையும் கேட்டுக்கொள்கின்றோம். இதே போல் அடுத்தடுத்து வரக்கூடிய சகலவிதமான விசேஷங்களுக்கும் எங்களுடைய ஜுவாலா சக்கரா ஜோதிஷ நிலையம் உங்களுக்கு உறுதுணையாக பக்கபலமாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களுடைய அன்பான ஆதரவு எங்களுக்கு என்றும் வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு லோகோ சமஸ்தா சுகினோ பவந்து, சமஸ்த மங்களானி சுகினோ பவந்து.